வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை மாதவரம் அதிமுக சார்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் we. Kannadasan BTech ex-MC Madhavaram கிழக்கு பகுதி கழக செயலாளர் தலைமையில் பொதுமக்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோருக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள், மகளிரணி கழக தோழர்கள், மாணவரணி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. யார் அந்த புது பாடகன்?
வழியில சந்திச்ச ரொம்ப நல்லா பாடினா, நல்லதை கண்டாதான் நமக்கு பொறுக்காத, பிடிச்சு போட்ட. எப்படி?
பிரமாதம். அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும். தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு.